வணக்கம். பொதுவாக ராசி பலன்கள் கிரகங்களின் பெயர்ச்சி அடிப்படையில் கணிக்கப்படுது. இதன்படி நவகிரகங்களில் கர்ம நாயகனாக sani bagavan பார்க்கப்படுறாரு. இவரால் சில ராசிகளுக்கு நல்லதும் சில ராசிகளுக்கு நகர முடியாத அளவுக்கு துன்பமும் கிடைக்கும். sani bagavan மெதுவாக நகர்றதுனால எதுவாக இருந்தாலும் அது நீண்ட நாட்களுக்கு இருக்கும். தற்போது முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி sani bagavan தனது சொந்தமான ராசியான கும்பராசியில் பயணம் செய்ய உள்ளார். இந்த பெயர்ச்சி இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தொடர உள்ளது. அந்த வகையில் சனி பகவானால் அதிர்ஷ்டம் பெறும் ராசியினர்கள் யார் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். மகர ராசியில் இரண்டாவது வீட்டில் sani bagavan பயணம் செய்வார். இதனால் வேலையில் பதவி உயர்வு, வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு மகர ராசிக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை செய்து அதற்கான வெற்றி எதுவும் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா இந்த காலப்பகுதியில் சாதகமான நன்மைகள் அதிகமாக இருக்கும். பணம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கிடைக்கும். உங்களின் பேச்சு திறமையால் கிடைக்க வேண்டிய அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியில் ஒன்பதாவது வீட்டில் sani bagavan பயணம் செய்கிறாரு. இந்த பெயர்ச்சியால் வேலை, பணம், பதவி, குடும்பம் அப்படின்னு அனைத்திலும் செழிப்பு உண்டாகும். வேலைக்கான சம்பள உயர்வு நிச்சயம் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு முயற்சிக்கிறவங்க இந்த காலகட்ட பகுதியில் முயற்சி செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். காதலில் சண்டை பிரிவில் இருக்கிறவங்களுக்கு sani bagavan நல்லது செய்வார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. sani bagavan கும்பராசியில் வாசம் செய்கிறாரு. இதனால் மரியாதை, கௌரவம் உங்கள் வீடு தேடி வரும். உங்கள் வியாபாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடின உழைப்பிற்கு இந்த காலப்பகுதியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். வாழ்க்கை துணை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.